ஒரு பசுமாடும், இரண்டாவது பரிசாக மாடுபிடி வீரருக்கு ஒரு பசுமாடும் வழங்கப்படுகிறது. அவனியாபுரம் பி கே ஜி ஆனந்த் பிரதர்ஸ் மாடு. அழகுடா, அற்புதம். காலை கட்டாமடா பிடி தம்பி. வீரோட முயற்சி வாழ்த்துக்கள். உள்ள இருந்து பிடிக்க கூடாது தம்பி, உள்ள இருந்து பிடிக்க கூடாது. உள்ள இருந்து பிடிக்காதீங்க பிரதர், ரிவர்ஸ்ல பிடிக்காதீங்க. நல்லா பிடிக்கிறீங்க, அது மாதிரி பிடிக்காதீங்க. ரிவர்ஸ்ல மாடு பிடிச்சா தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா பத்து லட்சம் மதிப்புள்ள ஒரு கார்.
வெளியில போயா.
இளைஞர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பா ஆனால் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் பத்து லட்சம் மதிப்புள்ள இன்னொரு கார் ரெடியா இருக்கு. காரை வாங்கி சும்மா ஜம்முன்னு ஏசியை போட்டு போயிட்டே இருக்கலாம். போடுற வெயிலுக்கு ஒரு ஆள் ஒரு ஆள் உள்ள வந்து பிடிச்ச சொல்லிருக்கேன். ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். விட்டுருங்க பிரதர். அருமையான மாடுங்க, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா, ஒரு குக்கர். பிவி பீட்டர் பழனிவேல் தியாகராஜன் சார்பா ஒரு தங்க காசு. தொட்டு பார், ரிவர்ஸ்ல பிடிக்கிறது. மாண்பு அமைச்சர் பீட்டர் பழனிவேல் தியாகராஜன் சார்பா ஒரு தங்க காசு. ரிவர்ஸ்ல பிடிச்சா செல்லாது. திருமணத்துக்கு அப்புறம் பிடிக்கணும். ஒரு மாடு ஒரு ஆள் தான் பிடிக்கணும். வாழை பிடிக்க கூடாது, கொம்பை பிடிக்க கூடாது, காலை கிட்டி போடக்கூடாது. திருமணத்துக்கு அப்புறம் பிடிக்கப்படுது. தொட்டு பார். அவனே அவரே சத்தமா நம்ம குரூப் கேட்கலையே, சத்தமா கேட்கல, தெரிக்க விடலாமா? வாடா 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 தங்க புள்ள வாடா. அழகுடா, சூப்பர் மாறியா மாடு வெற்றி பெற்றிருப்பான். லாஸ்ட் ரெண்டு நிமிடம் இந்த பேச்சுக்கு முதல் சுற்று முடிய இரண்டு நிமிடம் கொம்ப பிடிக்காது. சூப்பர் அழகுடா, அற்புதம். ஐயோ அப்பா தீயா குடிக்கிற தம்பி, என்னடா அந்த புடி குடிக்கிற? சூப்பர் தம்பி, வாழ்த்துக்கள். Proud of you. அந்த காயப்பட்ட தம்பி வெளியே போக தம்பி, அடிபட்டதுக்கு கொஞ்சம் வெளியே போயிருங்க பிளீஸ், வெளியே போயிருங்க.
நம்பர் நாற்பத்தி நாலு வெளியில போங்கயா. காயம் இல்லையா
நாற்பத்தி ஆறு வெளியே போ தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
தம்பி? நாற்பத்தி ஆறு.
ஒரு கடைசி ஒரு நிமிடம் இந்த பேச்சுக்கு. அடுத்த ரவுண்டு ஆள் ரெடியா வச்சுக்கோங்க. கடைசி ஒரு நிமிடம் தான் இருக்கு, ரெடியா வச்சுக்கோங்க சார். அடுத்த ரவுண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பா வீரருக்கு ஒரு காலம் காலும் காலை ஜி ஆர் கார்த்திக் நினைவாக தேனி மாவட்டம் எஸ் ஆர் பி தக்காளி. இந்த தக்காளி பிடிக்கிற யாருன்னு பார்த்தலாம். தக்காளி பிடிக்க முடியாத பார்த்தா அந்த பிடி பிடிக்கல. ஒரு ஆள் மட்டும் தம்பி, ரெண்டு பேரும் தக்காளி பிடிச்சதுனால வீரருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. அவனே அவரும் எஸ் ஐ பாலமுருகன் மாடு தக்காளி மாடு ஜெயிச்சு. ஏ பேரை கரெக்டா கொடுங்க, மாத்தி மாத்தி வருதுனே. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பா மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றதுப்பா. இல்ல குலமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடு கொடி வெல்ல.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், அருமையான காலை, வீரர் வெற்றி பெற்றார்.
செங்குட்டு வா, இங்க பாரு, செங்குட்டு வா.
இதான் கடைசி மாடு. மதுரை மாவட்டம் இடையப்பட்டி பரங்கிரி மாடு வேதாப்பா. மதுரை மாவட்டம் இடையப்பட்டி பரங்கிரி மாடு வேதா.
வாடா. தம்பி கத்தாதீங்க.
மதுரை மாவட்டம் இடையப்பட்டி பரங்கிரி மாடு வேதா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். கொம்ப பிடிக்க முடியும், கொம்ப பிடிக்க முடியும்.
தம்பி, மாடு பிடிக்காதீங்க, கொம்பை பிடிக்காதீங்க.
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். அரசு விதிமுறைக்கு உட்பட்டு வெள்ளாளபுரம் பத்து தெரு பஞ்சு மாடுப்பா.
பக்கத்துல போக சொல்லுங்க. அவன் கெட்டுக்க போலீஸ் போலீஸ் நிக்கிறீங்க, அவரை போக சொல்லுங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, அருமையான வீரர். என்னங்க அது? மாடு வெற்றி பெற்ற ராமர் ஜல்லிக்கட்டு பேரு அவனியாபுரம் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று கொஞ்சம் வேகமா வேகமா விடுவேன். மாண்பு மெல்பாய் மணி மாடுப்பா. மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. தொட்டு பாரு, முடிஞ்ச பிடிச்சு பாரு. ஒரு தங்க காசு. தங்க விற்கிற விலைக்கு தங்கமா அள்ளி போட்டுக்கிட்டு இருக்காங்க. டெய்லி ஏறிக்கிட்டே இருக்கு ரேட்டு. ஒரு தங்க காசு. தமிழ்நாடு முதலமைச்சர் முத்திரை பதித்த ஒரு தங்க காசு. பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. தொட்டு பா, கொத்தா பிடிக்காம ஒத்தையா பிடி பிடிச்சு பா, தொட்டு பாரு. எனக்கு பேரை கட்டணம் ஒரு இலக்க தங்க காசு கொடுக்குறேன்னு ஒரு இலப்பா. புடிங்கப்பா, புடிங்க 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 புடிங்க. முடிஞ்ச தொட்டு பார். லெப்ட் ரைட்டு வாங்கிட்டு இருக்கேப்பா, தொட்டு பாருன்னு கூப்பிடுது. வாடா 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 தங்க புள்ளி, இதுக்கெல்லாம் பயப்படாம வெளியில வா வாடா. பொட்டடிச்சு கோவில் அடிச்சா ஆட்டம் வரும், தப்படிச்சு தவில் அடிச்சாதான் நம்ம சாமி காலையில வரும். வாடா வெளியில வாடா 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 வாடா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு, மாடு வெட்டி மாடுப்பா. வழக்கறிஞர் ஏ கே கதிரேசன், மதிமுக புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் மாடு.
ஏய் மாட்டுக்கார பின்னால போயிரு, மாட்டுக்கார பின்னால போயிருங்க. பா மாட்டுக்கார பின்னால போயிருப்பா. இந்த மாட்டுக்கார பின்னால போயிருங்க, முன்னால வராதீங்க.
சட்டமன்ற உறுப்பினர் புதூர் பூமிநாதன் சார்பாக வழக்கறிஞர் சட்டமன்ற ஒரு தங்க காசு. ஏ கே கதிரேசன் மதிமுக புறநகர் தெற்கு மாவட்ட செயலர் மாடு.
ஏய் மாட்டுக்கார பின்னால போயிரு, மாட்டுக்கார பின்னால போயிரு.
புதூர் பூமிநாதன் சட்டமன்ற உறுப்பினர் தெற்கு தொகுதி சார்பாக மாடு. தொட்டுப்பார்.
ஏய் தம்பி மாட்டுக்கார கொஞ்சம் பின்னால போயிரு தம்பி. நிக்க முன்னால நிக்க பின்னால.
மாண்புமிகு அமைச்சர் பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.